Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் தமது எட்டாவது ஆண்டு நிறைவை வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து கொண்டாடுகின்றார்கள். ஜனவரி பத்தாம் பதினோராம் தேதிகளில் அனைத்து புடவை தினசுகளும் இருபது வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை விசேட விலைக்கழிவில் வழங்கப்பட உள்ளன. நூற்று ஐம்பது யூரோவுக்கு மேல் பெறுமதியான பட்டுச் சேலை கொள்முதல் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பிரீமிய மிக்சர் கிரைண்டர் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற உங்களின் மிகையான ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பிறந்திருக்கின்ற புத்தாண்டிலும் நீங்கள் எம்மை ஆதரித்து எம்மோடு இணைந்து வருவது எமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
கடந்த ஆண்டு ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரை Germany நாட்டு போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பான புள்ளி விவரம் வெளிவந்துள்ளது.
இந்த ஆண்டு தை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் மட்டும் ஜெர்மன் போலீசார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தடவைகள் ஆயுத பிரயோகங்களை மேற்கொண்டதாகவும், இதே வேளையில் பதிமூன்று தடவைகள் மக்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டு சம்பவ நிகழ்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாய தேவையில் இருந்ததாகவும், இதே வேளையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பொழுது ஏழு பேர் இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டோட்முண்ட், மோஸ், ரெக்லிங்ஹவுசன், ஹங்கல், பொன், போகும் போன்ற பிரதேசத்தில் இவ்வாறான துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த ஒரு போலீசார் பொதுமக்களுடைய தாக்குதலின் பொழுது பா பாரிய காயமடைந்ததாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு இந்த துப்பாக்கி பிரயோகம் ஓரளவு உயர்வு அடைந்ததாகவும் இந்த புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
எலான் மஸ்க் Germany நாட்டின் அரசியலில் தலையீடு செய்து வருகின்றார். அவருடைய கருத்துக்கள் தொடர்பாக இப்பொழுது எதிர்ப்புகள் கிளம்பி வருகின்றன.
உலகின் மிகவும் பெரிய தனவந்தரும் ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லா போன்ற கார் நிறுவனங்களுடைய அதிபர் அதிபருமான எலன் மஸ்க் அவர்கள் சில கருத்துக்களை ஜெர்மன் அரசியல் பற்றி தெரிவித்திருந்தார். அதாவது ஜெர்மன் நாட்டினுடைய தற்போதைய அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் மற்றும் கூட்டு கட்சியினுடைய செயற்பாடுகள் பற்றி தனது விசனங்களை எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது எலன் மஸ்க் உடைய கருத்துக்கு எதிராக Germany யின் பல அரசியல்வாதிகள் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் எலன் மஸ்க் அவர்கள் Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சிக்கு மக்கள் வருகின்ற பொதுத் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அறைகூவல் விடுத்திருந்தார். இதே வேளையில் தற்பொழுது Germany யின் பிரதான ஆளுங்கட்சியினுடைய கட்சியான எஸ்பிடி கட்சியினுடைய தலைவரான கிளிங் பைல் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் எலன் மஸ்க் அவருடைய செயற்பாடும் ரஷ்ய அதிபர் பூட்டினுடைய செயற்பாடும் ஒன்றாக இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதாவது ஜனநாயக விழுமியங்களை அழிப்பதற்கு இரண்டு பேரும் தற்பொழுது கங்கணம் கட்டி நிற்கின்றார்கள் என்றும் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஜெர்மனியில் இவ்வாறான நிலையை தோற்பி தோற்றுவிப்பதன் மூலம் ஜெர்மனியின் ஜனநாயக விழுமியங்களை அழிப்பதற்கு எலன் மஸ்க் அவர்கள் கங்கணம் கட்டி நிற்பதாகவும் அவர் கருத்தை தெரிவித்திருக்கின்றார்.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எள்ளுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மூன்றாம் தேதி முன்சன் கிளாட் பார்க் ஸ்ரீ நவசக்தி விநாயகர் ஆலய மண்டபத்தில் பிற்பகல் ஒரு மணி முதல் மாலை ஆறு முப்பது வரை நியோராவின் எழுபது வீதம் வரையான மலிவு விற்பனை நடைபெறுகிறது. Buy two get one free. நியோராவின் புடவை தினசுகளை மலிவு விலையில் பெற்றுக்கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். Neora new year mega sale. Germany நாட்டில் தேர்தல் நடைபெறப் போகின்றது. இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற கட்சிகள் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். குறிப்பாக வெளிநாட்டவர்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை நாடு கடத்த வேண்டும் என்ற கோரிக்கை இப்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது பற்றிய விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜெர்மனியில் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடுகின்ற வெளிநாட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு பல அரசியல் கட்சிகள் தமது தேர்தல் பரப்புரையில் தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக சிடியு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற ஹாஸ்டன் லிண்டமான் அவர்கள் ஒரு பத்திரிகை நேர்காணலின் பொழுது கருத்து தெரிவிக்கையில், ஒரு வெளிநாட்டவர் ஜெர்மனியில் வதிவிட விசாவை வைத்திருந்தால் இவர் இரண்டு குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபட்டால் இவரை உடனடியாக நாட்டை விட்டு கடத்த வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கின்றார்.
குறிப்பாக இவ்வகையான எவ்வகையான குற்றவியல் சம்பவங்கள் என்று பார்வையிடும் பொழுது களவெடுத்தல், உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தல், போதைப் பொருட்கள் கையாளுகின்ற விடயத்தில் சட்டத்தை மீறி நடத்தல் மற்றும் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் பொழுது தகுதியான அன்றைய பெறுமதியான பிரயாண அட்டை இல்லாமல் பிரயாணம் செய்தால் இவ்வகையானவர்கள் இரண்டு வகை குற்ற இரண்டு குற்றங்களை தொடர்ந்து செய்தால் நாடு கடத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் டுல்டுங் என்று சொல்லப்படுகின்ற தற்காலிக வதிவிட விசா வைத்திருக்கின்றவர்கள் அவர்கள் நாட்டை விட்டு கடத்த வேண்டிய நிலையில் ஏற்கனவே உள்ள உள்ள காரணத்தினால் இவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதன் காரணமாக Germany யின் வெளிநாட்டவர் சட்டம் நாற்பத்தைந்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நாற்பத்தைந்து சட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தையும் அவர் முன்மொழிந்திருக்கின்றார். இதே வேளையில் Germany யினுடைய பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎச்சி கட்சியினுடைய தலைவரான ஃப்ரெடரிக் மேட்ஸ் அவர்கள் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடுகின்ற சிறிய நாட்டை சேர்ந்தவர்கள், குறிப்பாக சிறிய நாட்டை சேர்ந்த அகதிகளை உடனடியாக நாட்டை விட்டு கடத்துவதற்கு தற்போதைய சிறிய நாட்டினுடைய ஆட்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Germany யில் அகதிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற கொடுப்பனவில் பாரிய குறைப்பு ஏற்படுத்தப்படுகின்றது.
Germany யில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து அகதிகளுக்கு வழங்கப்படுகின்ற கொடுப்பனவில் பாரிய குறைவு ஏற்படுத்தப்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த அகதிகளுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பதிமூன்று யூரோவிலிருந்து பத்தொன்பது யூரோ வரை குறைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி நாற்பத்தி ஒரு யூரோக்கள் வழங்கப்படும் என்றும் இதுவரை காலமும் நானூற்றி அறுபது யூரோக்கள் வழங்கப்பட்டிருந்த வழங்கப்பட்டு வந்ததாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பத்தொன்பது யூரோக்கள் குறைவு ஏற்படுத்தப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் குடும்பமாக ஒரு வீட்டில் வாழ்கின்றவர்களுக்கு இதுவரை நானூற்றி பதிமூன்று யூரோக்கள் வழங்கப்பட்டு வந்ததாகவும் இதே வேளையில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த தொகையானது முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு யூரோவாக குறைவடையும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்ட அகதிகளுக்கு மாதாந்தம் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று யூரோக்கள் வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் டெமோ டெமோக்ரசி கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிட்டு தெரிவு செய்யப்பட்டவருமான ஜிம்மி கார்ட்டர் அவர்கள் தனது நூறாவது வயதில் காலமானதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜோர்ஜியா மாநிலத்தினுடைய ஆளுநராக பதவி வகித்து பின்னர் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலுக்கு போட்டியிட்டார். இவர் போர்ட் அவர்களை தோற்கடித்து ஜனநாயக கட்சியின் சார்பில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியிருந்தார். இதே வேளையில் இவர் ஒரு நிலக்கடலை வியாபாரியாக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் ஈரானில் நடைபெற்ற இஸ்லாமிய புரட்சியின் பொழுது இஸ்லாமிய மாணவர்கள் அமெரிக்க தூதராலயத்தினுடைய பணியாளர்களை பணைய கைதியாக வைத்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதே வேளையில் ஜனாதிபதியாக கடமையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் அவர்கள் பின்னர் பல நாடுகளில் பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தராக கடமையாற்றியார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். சிரியாவில் புதிய ஆட்சியாளர்கள் பதவியேற்ற பிற்பாடு முதல் தடவையாக சிரியாவுடைய வெளிநாட்டு அமைச்சருக்கும் உக்ரைன் நாட்டுடைய வெளிநாட்டு அமைச்சருக்கும் இடையே இன்றைய தினம் டமஸ்கஸில் பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதே வேளையில் உக்ரைன் நாட்டுடைய வெளிநாட்டு அமைச்சர் அண்ட்ரிஸ் சிபிக் அவர்கள் பொருளாதார, அரசியல், சமூக அடிப்படையில் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பிணைப்பை ஏற்படுத்துவதற்கு தாம் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் சிரியா நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் கருத்து வெளியிடுகையில், அதாவது சிரியா நாட்டுடைய ஜனாதிபதி அசாட் அல் ஷிபியான் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், கடந்த காலத்தில் இல்லாத போ இல்ல நடைபெற்றது போல் அல்லாமல் தாங்கள் அயல் நாடுகளுடன் நல்லுறவை பேண முயற்சி செய்வதாகவும், இதன் அடிப்படையில் இஸ்ரேல் நாட்டுடன் தாம் நல்ல உறவை பேண முயற்சிப்பதாகவும், இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடன் பக உணர்வை தாங்கள் ப பேணி பாதுகாக்கப் போவது இல்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இலங்கையில் அனைத்து சிறை சிறைச்சாலை வளாகங்களுக்கும் போதைப் பொருட்கள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார் என்று தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.